இந்த பட்டிமன்ற பேச்சாளர்களுக்கு நான் பொதுவாக சொல்கிறது என்னன்னா, எங்களை வச்சு தான் அவங்களுக்கு கண்டென்ட்டே.
ஆ.
என் ஒய்ஃப் இப்படி, என் பொண்டாட்டி இப்படி, என் மாமியார் இப்படி, என் மாமனார் இப்படி, கட்டிட்டு பாவத்துக்காக என்ன வச்சு பேசலாம் ஓகே.
ஆ.
ஆனால் எங்கள் அப்பா, எங்கள் அம்மா, எங்கள் அண்ணன், தம்பி, அக்கா எல்லாரையும் வச்சு பேசுறதுல எந்த விதத்துல நியாயம் இது சொல்லுங்க?
ஆ.
நீங்க இல்லை சொல்லுங்க. நீங்க
உங்களை வச்சு என்ன மாதிரி கண்டென்ட்லாம் அவர் இது வரைக்கும் மேடையில் பேசியிருக்காரு?
ஸ்கூட்டி எனக்கு வாங்கி கொடுத்துருப்பாங்களாம். அந்த ஸ்கூட்டியில் போகிறப்ப என்னோட செப்பல் தான் தேயுவான், வண்டி தேயாதான்.
ஆ.
அந்த அளவுக்கு நாங்கள் அந்த அளவுக்கு நாங்கள் ஸ்கூட்டி போவோமா. இதை விட நான் நிறைய ஜோக்குங்க என்னை பற்றி என்னாலலாம் கேவலமாக சொல்ல முடியுமோ அந்த அளவுக்கெல்லாம் எங்களை சொல்லி எங்களை அசிங்கப்படுத்துறதே இந்த பட்டிமன்ற பேச்சாளர்களோட மொத்தமான நோக்கமே அதுதான்.
அந்த ஜோக்கை நீங்கள் தெளிவாக சொல்லுவீங்கன்னு நினைக்கிறேன்.
பொதுவாக ஃப்ளைட்டில் போகும்போது ஃப்ளைட்டு வந்து டேக் ஓவர் ஆயிடுச்சுனாக்கா வெளியில் இருக்கிற சக்கரம் வந்து உள்ளே போயிடும். ஃப்ளைட்டு லேண்டிங் ஆகுதுனாக்கா வெளியில் இருக்கிற சக்கரம் உள்ளே இருக்கிற சக்கரம் வெளியில் வரும். இப்போ ஒரு பொண்ணு ஸ்கூட்டி ஓட்டிட்டு போகிறாங்கன்னா அவங்க பிரேக் போடுறதை நீங்கள் நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம்னு நினைக்கிறீங்க? இண்டிகேட்டர் எரியாது, கையெல்லாம் காட்ட மாட்டாங்க. உட்காந்துருக்கிற ரெண்டு காலை அந்த பக்கம் ரெண்டு அடி இந்த பக்கம் ரெண்டு அடி நீட்டிக்கிட்டு காலு வெளியில வந்துச்சுன்னா முன்னாடி போற லேடி ஸ்கூட்டியில பிரேக் போட போறாங்கன்னு அர்த்தம்.